அங்கே உருவாகுது. அதனால தான் இவங்க ஏறக்குறைய பத்துக்கும் மேற்பட்ட மண்டபங்கள் கேட்குறாங்க. அந்த மண்டபங்கள் எல்லாமே பெரிய அளவு தயக்கம் ஏற்படுது. இதற்கிடையில ஒரு ரெண்டு முக்கியமான மண்டபங்களை அவங்க புக் பண்ணுறாங்க, லாக் பண்ணிட்டு அதை காவல்துறைக்கு தெரிவிக்கவும் செய்கிறாங்க. இது நமக்கு வரக்கூடிய தகவல். அதாவது விஜய் அவர்கள் தரப்புலேருந்தே வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு மண்டபங்களை அது ரெண்டு வேணாம், இந்த பக்கத்து பாருங்க அந்த பக்கத்து பாருங்கன்னு காவல்துறை வெவ்வேறு ஐடியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐடியா என்னென்ன கொடுத்தாங்கன்னு அடுத்து சொல்கிறேன். அந்த ஐடியா கொடுக்கும்போது அவங்க காட்டக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மண்டபங்கள் எண்ணிக்கை ரெண்டு, அப்படி அப்படி பகுதியாக பார்த்து காட்டுறது. அந்த மண்டபத்தை பிடிச்சோம்னா அதில் நூறு பேர் நிற்க முடியாது. அதாவது நூறு பேர் அந்த இடத்துல கூட முடியாது, அவ்வளோ நெருக்கடியான பகுதி. இன்னொரு மண்டபம் ஒன்று இருக்குது, அதுக்கு சுற்றி காம்பவுண்ட் சுவரே கிடையாது, எல்லாரும் உள்ள புகுறலாம், எல்லாரும் தெரிச்சு ஓடலாம் அப்படி. எனவே காவல்துறை திட்டம் தான் என்ன, காவல்துறை என்ன நினைச்சு இந்த மாதிரி அனுமதிகள் கொடுக்குறாங்க, மற்ற இடங்கள் அனுமதி கிடைக்காது என்ன, இப்படின்னு அடுத்தடுத்து ஒரு ரெண்டு வாரம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் இந்த விஷயத்தை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த சிக்கல் இடையில தான் ரெண்டு மண்டபங்களை புக் பண்றாங்க. இதுல மிக முக்கியமானது இந்த வேலுச்சாமிபுரத்துல தான் அந்த பிரச்சனை நடக்குது. கடா அந்த பகுதியிலே ஒரு மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மண்டபத்தை கை காட்டுது காவல்துறை அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. மீண்டும் வேலுச்சாமிபுரத்துக்கு போய் இதே மாதிரியான சிக்கலை உருவாக்குறதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை தவிர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் திருச்சி ரோடு, அதுக்கப்புறம் சேலம் மதுரை ரோடு, அதுக்கப்புறம் தாராபுரம் ரோடு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய எட்டுக்கும் மேற்பட்ட மண்டபங்கள். இந்த மண்டபங்கள் எல்லாத்தையும் நாங்களும் விசாரிச்சோம், நடந்தது இதுதான். இதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்து, அதாவது தமிழக காவல்துறை திட்டமிட்டு இதை குழப்புறாங்களா அப்படின்னா அனுமதி கேட்டு எட்டாம் தேதி அப்ளை பண்றாங்க. அனுமதி கொடுக்கறத பற்றி விஷயங்களை முடிவெடுக்கிறது இல்லையா, அதுக்கு ஒரு நாள் மிச்சம் மிச்சம். ஆனால் அதுக்கு இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளை இவங்களை கூப்பிட்டு சரியாக பாதுகாப்பு கட்டமைப்புகள்லாம் இல்லைப்பா, இந்த பக்கத்து வேணாம், அந்த பக்கத்து பாருங்க, இந்த பக்கத்து வந்தீங்க எல்லா பக்கத்தும் கூடிடுவாங்க, மீண்டும் ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்து போகும், பார்த்துக்கோங்க இப்படின்னு ஒரு பயமுறுத்தக்கூடிய வேலைகள், இல்லாட்டி அறிவுரைன்ற பேரில் பாதுகாப்பு இல்லை, பார்த்துக்கோங்கப்பா, நீங்கள் தான் பொறுப்பு, எங்களால்.